Hallelujah, praise the Lord. In the Sunday evening 6:30 p.m. I speak to the name of Lord Jesus Christ உடைய 883rd word. Who is crucify the Lord Jesus Christ again? யார் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையில் மீண்டும் அறைய நினைக்கிறார்கள்? The refused person is crucified the Jesus Christ again. யார் கர்த்தரை மறுதலிக்கிறார்களோ அவர்கள்தான் இயேசு கிறிஸ்துவை மீண்டும் சிலுவையில் அறைகிறார்கள். யார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஏற்றுக்கொண்டு பாவம் செய்கிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை மீண்டும் சிலுவையில் அறைகிறார்கள். யார் the world desire, உலகத்தினுடைய அந்த ஆசை பாசங்களுக்கு ஓடி இயேசு கிறிஸ்துவை விட்டு போகிறார்களோ அவர்கள் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைகிறார்கள். இந்த மூன்று கேட்டகரி ஆஃப் பீப்புள்ல இந்த உலகத்தினுடைய ஆசைகளின் பக்கமாக போகிறவங்க கூட கஷ்ட நஷ்டம் பார்த்துட்டு மீண்டும் வந்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த பாவத்தில் இருக்கிறவங்க கூட கர்த்தராகிய தேவனுடைய சிக்ஷைகளுக்கு உட்பட்டு மீண்டுமாக கர்த்தரை தேடி வருகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் த ரெஃப்யூஸ்டு பர்சன், மறுதலிக்கிறார்கள்ல, அவங்க என்றைக்குமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் மீண்டுமாக வர முடியாது. அது கூடாத காரியம் என்று எபிரேயர் புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனம் தெளிவா சொல்லுகிறது. ஆனா இதுக்கு ஒரு விதிவிலக்கு தான் யாருன்னு பாத்தீங்கன்னா பேதுரு. பேதுரு இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தார் தான். என்ன தேவனுக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் உயிருக்கு பயந்து சொன்னாரு. ஆனாலும் தேவனுடைய வாக்கு தத்தத்தின் நிமித்தமாக அவர் மீண்டுமாக தேவனிடத்தில் அன்பு கூறும்படியாய் கர்த்தரிடத்தில் கிருபை பெற்றார். ஏன்னா இந்த பேதுரு என்ற கல்லின் மீது என் சபையை கட்டுவேன்னு சொல்லிட்டு ஏசப்பா ஏற்கனவே சொல்லிட்டாரு. அப்ப அந்த வார்த்தை உண்மையாகணும்ல. அதனால தேவனாகிய கர்த்தர் மீண்டுமாக பேதுருவை மனம் திரும்பி அழுது மனம் கசந்து தேவனுடைய அன்பை புரிய வச்சு மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த உயிருக்கு பயந்து ஓடினாரோ அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து பரிசுத்தமான தெய்வம், அவரை போல நான் இல்லை, நான் பாவி, என்னை நீங்க தலைகீழா சிலுவையில அறையுங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜீவனை கொடுப்பதற்கும் தயாரானார். ஆனா இந்த உலகத்தில இந்த உலக ஆசைகளை பார்த்து, the world desire, உலகத்தினுடைய ஆசை பாசங்களுக்கு பார்த்து போறாங்க பாருங்க, அவங்க கூட மீண்டுமா சில வேளைகள்ல வர முடியாது. ஆபிரகாமோட லோத்து ஒரு அழகிய விசுவாச பயணத்தை தொடங்குறாரு, கர்த்தருடைய அழைப்பின் பயணத்தை. ஆனா அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய அந்த அழகும் செழிப்பும் நீர்வளமும் பார்த்து மீண்டுமா திரும்பி தன்னுடைய அண்ணனாகிய ஆபிரகாம் என்ற ஆவிக்குரிய தகப்பனிடத்துல சேரவே முடியல லோத்துவால. அப்படியே போனார் பாருங்க அந்த சோதோம் கொமோரா பட்டணம். அந்த பட்டணம் அழிந்து அந்த லோத்தினுடைய குடும்பத்திலும் இழப்பு ஏற்பட்டு தன் மனைவி உப்பு தூணாகி தன்னுடைய 2 பெண் பிள்ளைகளும் சபிக்கப்பட்ட சந்ததியாகி ஒரு நீதிமானுடைய குடும்பம் ஒரு ஆவிக்குரிய அண்ணனை விட்டு பிரிந்து போகும்போது எவ்வளவு இழப்பு பார்த்தீங்களா? இன்றைக்கும் நிறைய பேர் ஆவிக்குரிய ஒரு சகோதரர்களிடமோ ஊழியர்களிடமோ ஒரு குடும்பத்தினுடைய உறவுகளிடமோ இந்த ஆவிக்குரிய விஷயத்துல இருக்கிறாங்க பாரு, அவங்களை விட்டு பிரிஞ்ச வச்சுங்களேன், நாம லோத்துவை போல சபிக்கப்பட்டவர்களை நம்முடைய நாமும் நம்முடைய குடும்பங்களும் மாற்றப்படும். இது உண்மை. இது அப்போஸ்தலன் பவுல் சொல்லுவாரு 1 தீமோத்தேயு புஸ்தகத்துல, இந்த தேமா இந்த பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான் ஊழியத்துல. அப்போஸ்தலன் பவுல் அந்த வேதனையில சொல்லுவார், இந்த உலகத்தினுடைய ஆசையை பார்த்து இந்த தேமா ஊழியத்தை விட்டு என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்பா, மீண்டுமா சேர முடியலையே. முடியாது, அது கடினம். உலகத்துடைய ஆசைகளுக்கு ஓடினவங்க மீண்டுமாக ஆண்டவருடைய ஆவிக்குரிய ஒடுக்குதலான வாழ்க்கைக்கு வரது ரொம்ப கஷ்டம். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு யூதாஸ் காரியோத்து பணத்துக்கு ஆசைப்பட்டு போனார். மீண்டுமா திரும்பி வர முடிஞ்சதா பாத்தீங்களா? அவருடைய ஜீவன் தான் போச்சு. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் எப்பொழுதுமே இந்த எபிரேயர் புஸ்தகம் 6வது அதிகாரம் 6வது வசனத்தை நினைவில் கொள்ளுங்க. பின்மாற்றம் அடைந்து கர்த்தரை விட்டு நீங்க போனீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்க மீண்டுமாக மனம் திரும்பினாலும் தேவனிடத்தில் வருவது ரொம்ப கூடாத காரியம். அதனால இன்றைக்கு யாராவது கர்த்தரை விட்டு போயிருந்தால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு மீண்டுமாக விக்கிரகத்தின் பக்கம் போயிருந்தால் நம்ம சபிக்கப்பட்டவர்களாய் மாறுவோம். அதான் தேவனாகிய கர்த்தருடைய அந்த எபிரேயர் புஸ்தகத்துல சொல்லுவாரு, இந்த பயிர் இருக்குதுல பயிர், அது மேகங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மழையை உறிஞ்சு கொண்டு நல்ல கனிகளை கொடுத்தால் அது பிளஸ்ஸிங்கான ஒரு நிலம். இல்ல நல்ல பயிர்களுக்கு ஏற்ற தண்ணீரை உறிந்து கொண்டு அது புல்லையும் ஒரு பூண்டுகளையும் பயிர் வகைகளை தராம அது இருந்தால் அது சபிக்கப்பட்ட இடம், கிரஸ்ட் லேண்டு, சபிக்கப்பட்ட பூமி. பிளஸ்ஸிங் லேண்டா இருக்கிறதா நீ கனி கொடுக்கணும். ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு எதை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், எப்பொழுதுமே அவருக்கு பின்மாற்றம் அடையக்கூடிய ஜனங்களா இருக்கக்கூடாது, ரெஃப்யூஸ்டு பர்சனா இருக்கவே கூடாது, மறுதலித்து போகிறவர்களாய் வாழவே கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனாகிய கர்த்தரை மறுதலித்து இந்த எகிப்தே எங்களுக்கு நல்லா இருந்துச்சு என்று சொன்னாங்க. மோசே மலைக்கு போயிட்டு 40 நாள் இவர்களுக்காக தான் உபவாசம் இருந்து தேவனிடத்தில் ஜெபிக்கிறாரு. ஆனா இவங்க பாருங்க, 40 நாள்ல மோசேக்கு இருக்கிறாரோ இல்லையோ, என்ன ஆச்சு தெரியலையே, எங்களுக்காக ஒரு புது தெய்வத்தை உண்டாக்குன்னு சொல்லிட்டு ஆரோன் கிட்ட போய் நிக்கிறாங்க. நன்றி கெட்ட ஜனங்கள்ல எவ்வளவுதான் ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் வாழ்க்கையில செய்தாலும் அவர்கள் எப்பொழுதுமே மறுதலிக்கக்கூடிய ஜனங்களாய் இருக்கிறார்கள் ஆண்டவரை. இயேசு கிறிஸ்து அவர்களை எச்சரிக்கிறார். அவர்களுடைய முன்னிலைமை பார்க்கலாம், பின்னிலைமை ரொம்ப கேடுள்ளதா இருக்கும். நல்லா இருக்கிறோம்னு நினச்சி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தராகி தேவனை விட்டு பிரிந்து போகிறவர்களே, பின்மாற்றம் அடைந்தவர்களே, உங்களுக்கு மனம் திரும்புவதற்கு இந்த வாய்ப்பாக இந்த தேவ செய்திகள் கூட அமையலாம். கர்த்தர் உங்களை அன்போடு அழைக்கிறார். மீண்டுமாக வருவோம். பேதுருவைப் போல நாம் தேவனிடத்தில் சேருவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். அடுத்த தேவ செய்திகளோடு நான் உங்கள் காட் சர்வன் சகரியா சதீஷ்குமார்.